நண்பர்களே, பல ஆண்டுகளுக்கு முன்பு எனக்கு ஒரு நண்பர் இருந்தார். காலையில நடை செல்லும் போது சில சமயங்கள் அவரை சந்திப்பேன். என்னை போலவே ஒரு எட்டு ஒன்பது மணிக்கு மேல காலை நடை வரக்கூடியவர் அவர். ஒரு முறை தனியாக நடந்து வரும்போது அவர் கொஞ்சம் நெருக்கமாக நிறைய விஷயங்களை சொன்னார். அவர் கேரளத்திலே விவசாயத்துறையிலே அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றவர். அவருடைய மகன் வளைகுடா நாடுகளை வேலை பார்க்கிறார். அவனுக்கு திருமணமாகிவிட்டது. ஒரு மகள் திருமணமாகி வெளியூர்ல இருக்கிறாங்க. அவரும் அவர் மனைவியும் மட்டும்தான். நல்ல வீடு ஒன்று இருக்கிறது, ஓய்வூதியம் வருகிறது, வைப்பு நிதி இருக்கிறது, உடல்நிலை சிக்கல் எதுவும் கிடையாது, பொருளியல் நெருக்கடிகள் கிடையாது, பொதுவாக எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா தொடர்ந்து பிரச்சனைகள். அந்த பிரச்சனைகள் முதன்மையானது தூக்கம் கிடையாது. எப்பொழுது படுத்தாலும் தூக்கம் வராது. இரவு தூங்குவதற்கு மூன்று மணி நான்கு மணி நேரம் ஆகும். அதன் பிறகு காலையில் எந்திரிக்கும் போது எட்டு ஒன்பது ஆயிடும். அதன் பிறகு ஒரு காலை நடை வருகிறார், திருப்பி வீட்டுக்கு போறார், தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருப்பார். தூக்கம் சரியாக இல்லாதனால கொஞ்சம் கொஞ்சமாக உடல்நிலை கெட ஆரம்பிக்கிறது. முதல் முதல் செரிமானம் இல்லை. ஆகவே பிடித்தமான உணவுகளை உண்பதே கிடையாது. எளிய உணவு தான் உண்ண முடியும். அதுவே செரிமானம் ஆகாது. அதன் பிறகு அண்மை காலமாக பைல்ஸ் வர ஆரம்பித்திருக்கிறது. காரணம் செரிமானம் இன்மை. இப்படி ஒன்று கொண்டு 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 பிரச்சனை. இந்த சிறு உடல்நிலை சிக்கல்களால் ஒரு நிரந்தரமான எரிச்சல். இந்த எரிச்சலை மனைவி கிட்ட காட்ட, அவர்கள் திரும்ப அந்த எரிச்சலை இவரிடம் காட்ட, உறவு சிக்கல். ஒரு பதினைந்து இருபது பேச்சிலேயே பார்வதிபுரம் என்பது ஒரு மிக மோசமான இடம் சார், மனுஷங்க சரியில்லை, தெரியாம இங்கே வீடு வாங்கிட்டேன், இடம் நல்லா தான் இருக்கு, ஆனால் மனுஷங்க சரியில்லை. அப்போ நான் கேட்டேன், மனுஷங்களை பற்றி நாம ஏன் கவலைப்படணும், சரியான மனிதர்கள் நாம வச்சுக்கிட்டா போதுமே. இல்லை, அப்படி இல்லை, யார்கிட்ட எதுவும் பேச முடியல, அவன் வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்கான். நான் சொன்னேன், இயல்பு தானே, நீங்கள் ஓய்வு பெற்று விட்டீர்கள், அவர்கள் வேலை பார்க்குறாங்க, அவர்கள் அவருடைய வாழ்க்கையை வாழ்வது நியாயம் தானே, ஏன் அவங்க உங்களை பொருட்படுத்தணும்? இல்லை, யாரும் யாரை பற்றியும் கவலைப்படுறதில்லை என்று திருப்பி சொன்னார். ஒரு விதமான மகிழ்ச்சியும் அவருக்கு அந்த சூழல்ல இல்லை. அப்போ நான் சொன்னேன், நீங்க உங்களுடைய பிரச்சனை என்ன என்பதை எப்போதாவது அப்ஜெக்டிவாக புறவயமாக யோசித்திருக்கீங்களா? உங்களுடைய பிரச்சனையை உங்கள் தரப்பிலிருந்து யோசிப்பது ஒரு வழிமுறை. எல்லாரும் அதுதான் பண்ணுவோம். அதுதான் செல்ஃப் ஜஸ்டிஃபிகேஷனாக எல்லாரும் சொல்லுவோம். ஒருத்தரை பார்த்தோன்னே நாம் நம்மளை பற்றி பேச ஆரம்பிப்போம். நான் யாரும் வம்புக்கும் தும்புக்கும் போகிறதில்ல சார், நான் பாட்டு நான் ஒன்று இருக்கேன். ஆனால் இப்படி ஆரம்பித்து நாம நம்மளை பற்றி பேச ஆரம்பிக்கிறோம் இல்லையா? இது ஒரு சப்ஜெக்டிவ் பாயிண்ட் ஆஃப் வியூ. அதே பிரச்சனையை அப்ஜெக்டிவ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கலாம். அந்த பிரச்சனையை இன்னொருத்தர் உங்கள்கிட்ட சொன்னீங்க சொன்னாங்கன்னா நீங்கள் அதை எப்படி பார்ப்பீங்கிறத நீங்களே கற்பனை செய்து நீங்களே அதை வடிவமைத்து பார்த்தீங்கன்னா புதிய புரிதல்கள் கிடைக்கும். நான் சொன்னேன், இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னு வைங்க, அதுக்கு நீங்கள் என்ன தீர்வு சொல்வீங்க, அதை நீங்கள் எப்படி கையாள்வீங்க, அப்படி யோசித்து பாருங்க. அவர் வந்து அதை எப்படி என்று யோசித்து ஆரம்பித்தார். நான் சொன்னேன், நீங்கள் அலுவலகத்தில் உயர் பதவியில் இருந்திருக்கிறீங்க, தொடர்ச்சியாக பல பணிகளை செய்தவர் நீங்கள், இதே மாதிரி பலருடைய பிரச்சனைகளை கேட்டு தீர்வளித்தவர். இப்போ உங்களுடைய பிரச்சனை உங்க முன்னாடி வந்திருக்கு, உங்களுக்கு என்ன பிரச்சனை நீங்க சொல்லுங்க. அவர் சொன்னார், இல்லை நீங்க சொல்லுங்களேன். அப்ப நான் சொன்னேன், நான் சொல்லுவேன், ஆனால் சொன்ன உடனே நீங்க டிஃபெண்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. அப்படிலாம் கிடையாது, தப்பான புரிதல் சார், நீங்க தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு ஆரம்பிப்பீங்க. ஏன்னா சொல்றது இன்னொருத்தர், நீங்களே சொன்னீங்கன்னா நீங்க அந்த மாதிரி ஆர்கியூ பண்ண மாட்டீங்க. அது உண்மை என்றால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். அதை நீங்களே யோசித்து பாருங்க. சும்மா ஒரு ஃபன்னுக்காக அதை பண்ணுவோம் சார், நாளை பார்ப்போம் அப்படின்னு. அப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழிஞ்சு மறுபடியும் அவரை பார்த்தபோது என்கிட்ட சிரிச்சுக்கிட்டே வந்து, நீங்கள் சொன்னது ஒரு நல்ல எக்ஸசைஸ். நான் என்ன பண்ணேன், வீட்டுக்கு போய் எங்கள் ஆஃபீஸில் இருக்கிற மாதிரியே ஒரு மனு எழுதினேன். அதாவது என்னுடைய பிரச்சனை என்னென்ன அப்படின்னு மேலதிகாரியாகிய எனக்கு நான் ஒரு மனு எழுதினேன். ஆய்ந்து நல்ல தீர்ப்பு சொல்லும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு மலையாளத்தில் ஒரு பன்னெண்டு பக்கத்துக்கு எழுதினேன். அப்புறம் அதை வச்சு ஒரு நாள் கழித்து அந்த மனுவை நான் ஒரு அதிகாரியாக எடுத்து படித்து பார்த்தேன். இந்த ஒரு நாடகம் எனக்கு பிடிச்சிருந்தது. படித்து பார்த்தேன். படித்து பார்த்தா என்னுடைய பிரச்சனை என்ன அப்படின்னு அதிகாரியை நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, நீங்கள் சரியாக வேலை பார்க்கல, சும்மா நிறைய நேரம் இருக்கிறீங்க, பொழுதை வீணடிக்கிறீங்க, ஆகவே தான் உங்களுடைய பிரச்சனை என்று முடிவுக்கு வந்தேன். அது எப்படி சார் என்று கேட்டேன். நான் அதிகாரியாக இருக்கும்போது இதை நான் பலமுறை கவனிச்சிருக்கேன். அதிகமாக மற்ற ஊழியர்களை பற்றி புகார்கள் சொல்லக்கூடியவங்க, குட்டி குட்டி புகார்கள் சொல்லக்கூடியவங்க, லேட்டாக வர்றான் சார், என் ஃபைலை எடுத்துகிட்டு போயிட்டான் சார், சத்தமாக பேசுகிறான் சார், சென்ட் பூசிட்டு வரான் சார், இதெல்லாம் குறை சொல்லக்கூடியவங்களை கவனித்து பார்த்தா அவங்க சும்மா இருக்கிறது தெரியும். வேலையில் ஆழ்ந்திருக்கிறவங்க இந்த புகார்களை சொல்ல மாட்டார். நல்ல கடுமையாக வேலை பார்க்குறவங்களுக்கு பிறரோட உறவும் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். ஆகவே நான் இந்த மாதிரி புகார்கள் ஒருத்தர் சொல்ல ஆரம்பிச்சாலே அவன் ஒழுங்காக வேலை பார்க்கல, அவனுக்கு வேலை போதுமான அளவுக்கு இல்லை என்று எனக்கு தோன்றும். அது சரியாக இருந்திருக்கு. இதுவும் அந்த கேஸ் தான் எனக்கு தோணுது. அவங்க பயங்கரமாக வேடிச்சு சிரித்தோம், பேசிட்டு இருந்தோம். அப்போது நான் கேட்டேன், சரி இதுக்கு என்ன தீர்வு? அதான் சார் தெரியல. அப்போ நான் முன்பு நித்திய சைதன்ய யதி இதே போன்று ஒருவருக்கு அளித்த ஆலோசனையை பற்றி சொன்னேன். ஒரு தெய்வத்தில் முறுக்கி பிடிக்குக அப்படின்னு மலையாளத்தில் அவர் சொன்னார். ஒரு தெய்வத்தை வலுவாக பற்றி கொள்ளுங்கள். இங்க அவர் தெய்வம் என்று சொல்வது கடவுளை இல்லை. இங்க அவர் சொல்வது strong belief, something to hold. எதாவது ஒன்று வலுவாக பற்றி கொள்ளுங்க. சில பற்றுக்கோடுகள் வழியாகத்தான் நமது வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து வந்திருக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் படிப்பு என்பதை ஒரு பற்றுக்கோடாக பிடித்திருக்கிறோம். அப்புறம் குடும்பம் என்பதை ஒரு பற்றுக்கோடாக பிடித்திருக்கிறோம். வேலை என்பதை ஒரு பற்றுக்கோடாக பிடித்திருக்கிறோம். இப்படி ஏதோ ஒரு பற்றுக்கோடை பிடிச்சுக்கிட்டு தான் நம்ம இந்த இந்த கடலை நீந்தி வருகிறோம். திடீர்னு அந்த பற்றுக்கோடுகள்லாம் இல்லாமலான ஒரு பருவத்தில் அவர் இருக்கிறார். இப்ப தெய்வம் இல்லை, படிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, ஏதாவது ஒன்றை பிடிச்சுக்கோ, ஒரு தெய்வத்தை. அது ரொம்ப பெரிய தெய்வமா ஒன்று இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏதாவது ஒன்று. யார் சிக்கல் இல்லாமல் மகிழ்ச்சியா இருக்கிறார்கள் என்றால் மிக வலுவாக நம்பி ஒன்றை பற்றி கொள்பவர்கள் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க.
அவர் என்கிட்ட அதை பற்றி யோசிக்காமலேயே ஒன்று சொன்னார். உண்மைதான் சார், இப்போ எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒருத்தர் இருக்கிறார். அவர் ஒரு பெந்தகோஸ்தே கிறிஸ்தவர். ஓய்வு பெற்ற பிறகு அவருடைய பக்தி அதிகமாயிட்டு இறுதி ஆகவும் அறுதியாகவும் அவர் இயேசுவை பிடித்து கொண்டிருக்கிறார். டெய்லி காலையில் கிளம்பி போறார், சாயங்காலம் வர்றார். அவர் நிம்மதியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கு. நான் சொன்னேன், ஒரு தெய்வத்தை பிடிச்சிருக்கிறேன், எனக்கு அந்த மாதிரி நம்பிக்கை இல்லையே. நான் வாழ்நாள் முழுக்க ஒரு மார்க்சிஸ்டாக இருந்தவன், எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லையே, இப்போ போய் கடவுள் நம்ப முடியுமா? வேண்டாம், கடவுள் நம்ப வேண்டாம், பற்றுகோடுக்கு ஒரு தெய்வம் போதும். நான் சொன்னேன், என்னுடைய தெய்வம் இலக்கியம், அதை உறுதியாக பற்றி கொண்டிருக்கிறேன். டெய்லி வாசிக்கிறேன், எழுதுறேன், பயணங்கள் செய்கிறேன், இலக்கிய நண்பர்களை சார்ந்திருக்கிறேன். எனக்கு ஒரு சலிப்பும் கிடையாது. உண்மையிலே இதை நான் நண்பர்கள்ட்ட எல்லாம் சொல்றது உண்டு. இந்த போர்டம் என்று சொல்கிறார்களே, அதை நான் எப்பவுமே உணர்ந்தது கிடையாது. அது என்ன, எதனால அதை சொல்றாங்க என்று நான் எப்பவுமே யோசிப்பு உண்டு. உண்மையிலிருந்து சலிப்பு என்றால் என்ன, ஏன் போர் அடிக்குதுன்னு சொல்றாங்க? ஒரு அரை மணி நேரம் உட்கார்றதுன்னா போர் அடிக்கும் அப்படிங்கிறாங்க. அரை மணி நேரம் என்பது எனக்கெல்லாம் ஒரு லட்டு மாதிரி, ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் தந்து செலவழின்னு சொல்ற மாதிரி. விமான நிலையத்தில் ஒரு மூணு மணி நேரம் காத்திருப்பது என்றால் மூன்று மணி நேரம் எனக்கு பரிசாக கிடைக்கிற மாதிரி தான் நான் எடுத்துக்கிறேன். என்னோட பொழுதுகள் எல்லாமே தித்திப்பாகவே தான் இருக்கு. தனியா இருக்கிறது என்பது ஒரு பெரிய கொண்டாட்டமாக தான் இருக்கு. மாச கணக்கில் இந்த மாதிரியான ஹோட்டல் விடுதிகள்ல தனித்தனியாக தங்கியிருக்கேன். சலிப்பு என்பதே கிடையாது. இவங்களாம் அதை எதை சொல்றாங்கன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா என் கூட ஒரு கடவுள் இருக்கு, ஒரு தெய்வம் இருக்கு. அது இலக்கியம் என்ற தெய்வம், முடிவில்லாத அருளக்கூடிய தெய்வம். நான் அதனுடைய உபாசகன், நிரந்தரமா உபாசனை பண்ணிட்டே இருக்கேன். அந்த தெய்வம் எனக்கு அள்ளி வழங்கி கொண்டே இருக்கு, கொடுத்துக்கிட்டே இருக்கு. பெருங்கருணையோட என் கூட இருக்கு. ஒரு செகண்ட் கூட என்னை தனியா விடுறது கிடையாது. கண் முழிச்ச உடனே பக்கத்துல வந்து உட்காருது, தூங்கும்போது தட்டி தூங்க வச்சுக்கிட்டு போகுது. அவ்வளவு பெரிய ஒரு தெய்வம் கூட இருக்கும்போது யாருக்கு எதை பத்தி என்ன கவலை? எப்படி நான் துயரிட்டு இருக்க முடியும், தனிமையில் இருக்க முடியும்? இதை பத்தி அவர்கிட்ட சொன்னேன். அவர் வந்து, நீங்க நிறைய படிக்கிறீங்க எழுதுறீங்கலாம் தெரியும், நான் இந்த கோணத்துல நான் யோசித்ததே கிடையாது. ஆனால் ஒரு லக்கு தான் சார் உங்களுக்கு, சின்ன வயசுலேயே உங்களுக்கு இலக்கியம் சேர்ந்தது. சொன்னேன். நான் சொன்னேன், ஆமாம் உண்மைதான். சின்ன வயசுலேயே கலையோ இலக்கியோ ஒருவரிடம் வந்து சேர்வது என்பது ஒரு கைவிடாத தெய்வம் வந்து சேர்வது போல. எல்லாருக்குமே குடும்பமும் வேலை என்கிற தெய்வங்கள் வந்து சேரும், ஆனால் அவருக்கே உரித்தான ஒரு தெய்வம் வந்து சேர்வது என்பது பெரிய ஆசீர்வாதம், அருள்.
நம்முடைய குழந்தைகளுக்கு அதை ஒருபோது நம்ம கொடுக்கக்கூடாதுன்னு ரொம்ப தெளிவாக இருக்கும். குழந்தை புக்கை படிக்க விடக்கூடாது, பாட்டு கேட்க விடக்கூடாது, குழந்தை குடும்பம் வேலை தவிர எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது என்று நாம் நினைக்கிறோம். அந்த குழந்தைக்கு ஒரு மிகப்பெரிய அழிவை செய்கிறோம். ஆனால் இதை அந்த குழந்தை நன்மைக்காக செய்யறதை நினைச்சிட்டு. ஆனால் இந்தியாவிலேயே பல பிராமண குடும்பங்கள்ல குழந்தைகளுக்கு மிக இளமையிலேயே சங்கீதத்தை அறிமுகம் செய்கிறார். சங்கீதம் என்ற தெய்வத்தை அளிக்கிறார்கள். அது ஒரு பெரிய அருள். அந்த குழந்தைகளுக்கு ஒரு வழி தெரியாம இருக்கும். ஆனா அந்த அப்பா அம்மா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய வாழ்த்து அது. அந்த குழந்தையோட வாழ்நாள் முழுக்க சங்கீதம் துணை இருக்கும். எந்த இடத்திலும் காதுல ஒரு பிளக் மாட்டிட்டு சங்கீதத்தை கேட்டுக்கிட்டு இருக்க முடியும். சங்கீத பயிற்சி இருந்தால் கேட்கக்கூடிய சங்கீதத்தை சொல்றேன். சினிமா பாட்டு அப்படி கேட்க முடியாது. யார் ஒருவரும் சினிமா பாட்டை ரொம்ப நேரம் கேட்க முடியாது. கேட்பேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி கேட்குறவங்க பார்த்தீங்கன்னா நூறு சினிமா பாட்டுக்குள்ள திருப்பி திருப்பி கேட்பாங்க. கொஞ்சம் சலிச்சிரும். ஒரு அஞ்சு பாட்டு ரெண்டு பாட்டு கேட்பாங்க. அது சின்ன இளைப்பாறல, அது அல்ல, அது தெய்வம் அல்ல, அது ஒரு சின்ன வேலைக்காரன் தான். அது உங்களை கை கழுவு தண்ணி கொண்டு வரக்கூடிய வேலைக்காரன் மாதிரி, அவ்வளவுதான். அது உங்களை உள்ள ஆழ்த்தி வைக்காது. நான் சொல்றது கர்நாடக சங்கீதம் போன்ற மரபிசை. அதுக்குள்ள போனா வந்து போயிட்டே இருக்கிறதுக்கு இடம் இருக்கு, முடிவில்லாத இடம் இருக்கு. கர்நாடக சங்கீதத்திலேயே அதுவே ஒரு தெய்வம் என்றால் அதுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட ராகம் என்ற தெய்வம் உண்டு. அதாவது ஒருவருக்கு அவருக்கு குறித்தான ஒரு ராகம் இருக்கும், அவருடைய மனநிலையோடு மிகச் சரியாக பொருந்தி போகக்கூடிய ஒரு ராகம் இருக்கும். அது ஒரு ஜென்ம நட்சத்திரம் போன்ற ஒன்றுதான், அவனுக்கே உரித்தான தெய்வம் அது. அந்த ராகம் இன்னும் இன்டெப்த் அவனை ஆட்கொள்ளும், அவன் கூடவே இருக்கும். எந்த இடத்துல அந்த ராகத்துடைய ஒரு கீற்று கேட்டாலே காது விழித்துக்கொண்டு அதை கேட்க ஆரம்பிக்கும். எனக்கு பீம்பிளாஸ் அல்லது ஆவேரி அப்படிப்பட்ட ஒரு ராகம். எந்த இடத்துல பீம்பிளாஸுடைய ஒரு சின்ன கீற்று போதும், என்னை கனவுல கொண்டு போயிடுவேன், வேற ஒரு இடத்துக்கு போயிடுவேன், மிதக்க ஆரம்பிச்சிடுவேன், எல்லாத்தையும் மறந்துடுவேன். ஆவேரி எனக்கான தெய்வம், பீம்பிளாஸ் எனக்கு இந்த புவியில் நான் அறியாத யாரோ அளித்த ஒரு பெரும் பரிசு. அது மாதிரி இசையை அறிமுகம் பண்ணலாம், இலக்கியத்தை அறிமுகம் பண்ணலாம், உயர்கலைகளை அறிமுகம் பண்ணலாம். மேலை நாடுகளிலே குழந்தைகளுக்கு இளம் வயதிலேயே ஓவியம், இசை, இலக்கியம் மூன்றையும் அறிமுகம் செய்கிறாங்க. அந்த குழந்தைக்கு எது ருசியோ அதில் அது பற்றி கொண்டு வாழ்நாள் முழுக்க அதை சார்ந்து வாழ முடியும். பெரும்பாலும் எல்லாருக்குமே இந்த மூன்றை அறிமுகம் செய்துகிறார்கள். நான் இப்போ இங்கே வரேன். அப்படி எனக்கு ஒரு இலக்கிய அறிமுகத்தை என் அன்னை எனக்கு அளித்தார். ஒவ்வொரு நாளும் என்னோட அன்னையை ஒரு மிகுந்த கனிவுடன் நான் எண்ணிக்கொள்வது காரணம், எங்க எனக்கு எங்க அம்மா அளித்த அந்த மாபெரும் பரிசு, அந்த தெய்வத்தை கையில என்னை பிடிச்சு கொடுத்து பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு போனாங்க.
என் இந்த வயது வரைக்கும் என்ன ஒரு சக்கரவர்த்தி மாதிரி வைத்திருக்கிறது அந்த தெய்வம். ஒரு சிம்மாசனத்தை போட்டு கொடுத்துருக்கு. யாரை பற்றியும் கவலை இல்லை, எங்கும் நிமிர்ந்து சக்கரவர்த்தி மாதிரி இருக்கலாம். ஒரு ஏர்போர்ட்ல ஆயிரம் பேர் இருந்தாங்கன்னா அங்கே நான் தனியாக இருப்பேன். ஏன்னா நான் ஒரு சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கேன், கூட ஒரு தெய்வம் இருக்கு. அப்போ அவர் சொன்னா, எனக்கு அப்படி இல்லை, எனக்கு யாரும் எதுவும் கொடுக்கல, இந்த வயதுக்கு மேலே அப்படி ஒரு தெய்வத்தை நான் கண்டடைய முடியும். நான் சொன்னேன், ஏன் முயலக்கூடாது? அப்புறம் தெய்வத்தை கண்டடைவதற்கு உங்களுக்கு தடையா இருக்கிறது என்னன்னு யோசித்து பாருங்க. நீங்க என்னென்ன தடைகளை வச்சிருப்பீங்க? இந்த வயசுக்கு மேல தேவையா? பேசாம இருப்போமே, எந்த பிரச்சனைக்கும் போக வேண்டாம், கிளம்பி எதுக்கும் போக வேண்டாம், இதுக்கு மேல புதுசாக இதை தொடங்க வேண்டாம். இந்த மாதிரியான சலிப்புகளை விட்டு விலக முடிந்தால் உங்களால ஒரு தெய்வத்தை கண்டடைய முடியும், எந்த வயசுல. அப்புறம் நான் வந்து கொஞ்சம் சினிமாவில் பிஸி ஆகிட்டேன். நான் சொல்றது ரெண்டாயிரத்தி அஞ்சு வாக்கில். அப்புறம் ரெண்டாயிரத்தி எட்டுலேயே ஒம்போதுல ஒரு நாலு ஆண்டுகளுக்கு பிறகுதான் அவரை நான் சந்திக்கிறேன். ஏன்னா அவர் வந்து இந்த நடை வர்றதெல்லாம் விட்டுட்டார். வந்து என் கையை பிடிச்சிக்கிட்டு உற்சாகமாக பேச ஆரம்பிச்சார். அவர் ஒரு தெய்வத்தை கண்டுபிடிச்சார், ஒரு விந்தையான தெய்வம். அவர் பள்ளிக்கூட மாணவனாக இருக்கும்போது, கல்லூரி மாணவனாக இருக்கும்போது நிறைய திரைப்படங்களை பார்க்கக்கூடிய வழக்கம் இருந்தது அவர். அதன் பிறகு அலுவலக வேலைக்கு போய் திரைப்படத்தையே பார்க்கதே விட்டுட்டார். இந்த தெய்வம் என்ற வார்த்தை ஒரு மண்டைக்குள்ள இருந்துகிட்டே இருந்திருக்கு. அப்போ சும்மா சலிப்பாக இருக்கிறது என்று தியேட்டருக்கு போய் ஒரு படம் பார்த்துருக்கார் தனியாக. அந்த படத்தை பார்த்துட்டு பேசிட்டு மனசுக்குள்ள பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்கார். வீட்டுக்கு வந்து அந்த படத்தை பற்றின தகவல்களை எழுத ஆரம்பித்தார். அவருடைய கருத்துக்களை ஒரு ஆவணப்படுத்த ஆரம்பித்தார் சும்மா. அப்புறம் இதை ஏன் தொடரக்கூடாது என்று தோணுது. அதன் பிறகு நாகர்கோவிலில் எல்லா திரையரங்கிலும் ஓடக்கூடிய எல்லா படத்தையும், நல்ல படம் மோசமான படம் இல்லை, எல்லா படத்தையும் பார்த்து அந்த படத்தை பற்றின தன்னுடைய விமர்சனம் கருத்துக்களை எழுத ஆரம்பித்தார். அதன் பிறகு கேரளாவுக்கு போய் நெய்யாற்றங்கரை, திருவனந்தபுரம் என்று தினசரி படம் பார்க்க ஆரம்பித்தார். சில நாளில் ஒரு நாளை ரெண்டு படம், அந்த படத்தை பற்றி நோட் எழுதுவார். இது ஒரு பேஷன் மாதிரி பற்றி கொண்டது. ஏன்னா அது உள்ள போக போக அது பெருசாயிட்டே இருக்கு. அதன் பிறகு பழைய கருப்பு வெள்ளை மலையாள படங்களை யூடியூப்ல பார்க்குறார். அதை பற்றி எல்லாம் நோட் எழுதுறார். எழுதி எழுதி ஒரு நான்கு ஆண்டுகளில் அவ்வளவு படங்களை பற்றி நோட் எழுதி எழுத அவர் ஒரு ஸ்காலர் ஆயிட்டார்.
அப்போ மலையாளத்தில் இருக்கக்கூடிய ஒரு இணைய இதழ் இவருடைய அந்த குறிப்புகளை பிரசுரிக்க ஒத்துக்குது. இவர் அதில் எழுத ஆரம்பிக்கிறார். நண்பர்களே, அடுத்த ஏழு எட்டு ஆண்டுகளில் மிகப்பெரிய ஒரு அறிவு தொகையை செய்தவராகிறார். அது ஒரு பெரிய மதிப்பு உருவாகிறது. அவருக்கு அழைப்புகள் வருகின்றன. கேரளம் முழுக்க நடக்கக்கூடிய சின்ன சின்ன திரை விழாக்கள் எல்லாம் அவர் ஒரு அவர் அழைக்கிறாங்க. பல இடங்கள் அவர் சொற்பொழிவாற்றுகிறார். அவருடைய ஒரு சொற்பொழிவை நான் கேட்டேன். அது திருச்சூர் திரைவிழாவில். அதுல மலையாளத்துல ஜெயன்ங்கிற ஒரு கமர்ஷியல் ஒரு நடிகருடைய இடம் என்னங்கிறத பத்தி ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் அவர் பேசுறாரு. அரங்கில் நான் இருக்கேன், அவருக்கு தெரியாது. மலையாள திரையுலகில் நல்ல கட்டுமஸ்தான உடம்பு கொண்ட எந்த கதாநாயகன் அதுக்கு முன்னாடி கிடையாது. பிரேம் நசீர் ஒரு பெண்மையான உடல் கொண்டவர். திடீரென்று ஒரு ஒரு பாடி பில்டர் வந்து ம ஒரு கதாநாயகனாக வரான். அது எந்த வகையான சமூக அரசியல் மாற்றத்தை சினிமாவுக்குள்ள கொண்டு வந்தது என்று அவர் பேசுறார். சினிமாவையும் சொசைட்டி இணைத்து பேசுறார். இவரா என்று ஆச்சரியமா இருந்தது. அப்புறம் நான் போய் அறிமுகம் பண்ணிட்டேன். அவரு என்ன அறிமுகம் பண்ணார், இவரு தான் அந்த தெய்வத்தை பத்தி என்கிட்ட சொன்னார். அவர் உலகம் வேறொன்றாயிட்டு இன்று அவர் மறைந்து விட்டார். அவருடைய சேகரிப்புகள் வெவ்வேறு இடங்களில் இன்றைக்கு பயன்படுத்தப்படுவதை பார்க்கிறேன். இந்த ஜெயன்கிற நடிகருக்கு ஒரு நினைவகம் இருக்கிறது. அந்த நினைவகத்திலே இருக்கக்கூடிய பெரும்பாலான தகவல் இவர் திரட்டியது. அவருடைய ஒரு பதினாறு ஆண்டு காலம் எந்த விதமான சோர்வும் இல்லாமல் ஒரு பெருங்கொண்டாட்டமாக கழிந்தது. அவருக்கான இடம் உருவாச்சு, அவருக்கான நட்பு வட்டம் உருவாச்சு. ஒரு நிமிடம் கூட சலிப்பில்லாமல், ஒரு நிமிடம் கூட சோர்வு இல்லாமல் அவரோட வாழ்க்கை நிறைவடைந்தது. அந்த தெய்வம் அதை அப்படியே கூட்டிட்டு போச்சு. நண்பர்களே, இப்படி ஒரு தெய்வத்தை பற்றி கேலை மேலை கிறிஸ்தவ மரபுல சொல்லுவாங்க. அதாவது நரகத்திற்கு போகும் ஆத்மாக்கள் தங்களை தூய்மைப்படுத்தி கொண்டு பர்கேட்டரி வழியாக சொர்க்கத்துக்கு செல்கின்றன. அங்கே இட்டு செல்வது ஒரு தேவதை. தான் தேவை பியாட்ரிஸ் என்ற தேவதை தான் அழைத்து கொண்டு செல்கிறது. இனிய அழகிய தேவதை. அந்த தேவதையின் கைப்பற்றி இந்த உலகத்தை நம்ம கடந்து போக முடியும். அப்படி எவ்வளவோ துறைகள் இங்கு இருக்கின்றன. இப்ப சில பேரை பார்க்கிறோம், தேவார முற்றோதல் என்று இருக்கிறாங்க. சைவ ஆலயங்கள்ல திருப்பணி செய்தல்ல ஈடுபட்டு இருக்கிறாங்க. தமிழகத்துல சக்தி ஸ்தலங்களுக்கெல்லாம் பயணம் பண்ணி அதை பற்றி ஒரு ஆர்வத்தோடு இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் ஒரு தெய்வம் இருக்கு.
இப்ப என்னுடைய நண்பர் ஒருவர் கேரளத்தில் இருக்கக்கூடிய கோயில்களில் இருக்கக்கூடிய எல்லா முக்கியமான சிற்பங்களை பற்றி ஒரு சின்ன நோட்டு எழுதுறதுல ஈடுபட்டிருக்கிறார். அவருடைய வாழ்க்கை நிறைவடையும். தமிழக ஆலயங்கள் முழுக்க சென்று அங்க இருக்கக்கூடிய எல்லா நந்திகளையும் ஒருத்தர் பதிவு பண்ணுகிறார். அவரோட வாழ்க்கை போதுமானது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய நடராஜர் சிலைகளை ஒருவர் பார்த்து அதை வந்து ஒரு நோட்டு எழுதுகிறார். போதும், ஒரு வாழ்க்கை முழுமை, அதுக்கு ஒரு பயனும் இருக்கும். ஒரு தெய்வத்தை கண்டடையுங்கள். தெய்வம் இல்லாமல் இருப்பது நரகத்தில் வாழ்வு. உங்களுடைய சொந்த தெய்வம் என்ன?